பயப்படாதீங்கப்பா, அவங்க தான் இங்க வரல. நாம எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போக போறோம்.
நம்ம வீட்டுக்கு வர அவங்க சங்கடப்படுறாங்களாமா?
சேச்சே, ஃபங்க்ஷனை அவங்க வீட்ல வச்சுக்கலான்னு தேவ் கிட்ட நான் தான் சொன்னேன்.
எதனாலம்மா அப்படி சொன்ன?
காரணமாதான்ப்பா. தேவ் அன்னைக்கு ஃபுட் பாய்சனால மயங்கி விழல. அவர் குடிச்ச காஃபில மயக்க மருந்து கலந்திருந்தது. டெஸ்ட் பண்ணதுல அது தெரிய வந்துச்சு. இங்க கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு யாரோ நினைக்கிறாங்கப்பா.
என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, நாளைக்கு அவங்க இங்க வரது தெரிஞ்சா மறுபடியும் ஏதோ ஒரு தடங்கல் வரலாம். அப்படி எதுவும் வந்துடக்கூடாதுன்னு தான் நானும் தேவும் பேசி இந்த முடிவெடுத்திருக்கோம். இந்த விஷயம் அவருக்கும் அவங்க பாட்டிக்கு மட்டும்தான் தெரியும். பாண்டியனுக்கு இனிமேதான் ஃபோன் பண்ணி அங்க வர சொல்லணும்.
அம்மாடி, அங்க மாப்பிள்ளையும் அவங்க பாட்டியும் மட்டும்தானே இருக்காங்க. அவங்கள தவிர வேற யாரும் உங்களுக்கு கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கம்மா?
மாதவி மேல ஒரு சந்தேகம் இருக்குப்பா, ஆனா உறுதியா சொல்ல முடியல. அண்ணி, இந்த விஷயம் ரகசியமா இருக்கட்டும்.
ம்? ஐயோ, உன் கல்யாணம் எப்படியாவது நடந்தா போதும்னு நினைச்சிட்டு இருக்க. நான் யார்கிட்ட போய் சொல்ல போறேன்?
அப்பா, இதெல்லாம் நினைச்சு நீங்க ஒன்னும் அப்செட் ஆக வேண்டாம். கல்யாணம் நல்லபடியா நடக்கும்.
சரிம்மா.
நீ ஏண்டி சோகமா நிக்கிற?
நாளைக்காவது வரவங்களுக்கு விருந்து சமைச்சு அசத்திடலான்னு நினைச்சேன். பவிக்கு கல்யாண தடை மாதிரி எனக்கு இப்படி ஒரு தடை. குலதெய்வத்துக்கு பொங்கல் தான் வைக்கணும் போல இருக்கு. எப்படியோ கல்யாணம் நடந்து முடிஞ்சா சரி.
இப்போ இங்கே இருக்குல்ல, அது கொஞ்சம் டார்க் பண்ணணும். ம்.
அதே மாதிரி இந்த சைடு டார்க் பண்ணு.
நிஷா குட்டி, என்ன பண்ற?
டாடி, இங்க பாத்தீங்களா?
வாவ்,
ஆன்ட்டி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, நான் வரைஞ்சிருக்கேன். நல்லா இருக்கா?
எங்க காட்டு, நல்லா இருக்கே. வாவ் நிஷா குட்டி, நீ இப்படியெல்லாம் வரைஞ்சு நான் பார்த்ததே இல்லடா.
எனக்கு ஆன்ட்டி வரைய சொல்லி கொடுத்தாங்க. நான் டிராயிங் காம்படிஷன்ல கலந்துக்க போறேன்.
ஓ,
எனக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கும்.
Congrats. Good.
Thank you.
இவ்வளோ அழகா குழந்தைய வரைய வச்சிருக்கீங்க. உங்களுக்குள்ள நிறைய திறமைகள் இருக்கு பத்மினி. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க பெரிய ஆளா வரலாம்.
ஆனால் சார், அதெல்லாம் விட எனக்கு எப்படியாவது என் பாட்டியை பார்த்துடணும். அதை தான் நான் ஒரு பெரிய லட்சியமாகவே வச்சிட்ருக்கேன்.
ஆமாப்பா, முதல்ல இவளோட பாட்டிய கண்டுபிடிச்சு சீக்கிரமா அவளை கொண்டு போய் அங்க சேர்த்துரு. இல்லனா நமக்கு தான் அவ சிக்கலை கொண்டு வந்து சேர்த்துருவா.
ஏமா இப்படியெல்லாம் பேசுறீங்க?
பின்ன என்ன, இவளை இங்க கொண்டு வந்து வச்சதே பெரிய விஷயம். இன்னைக்கு யாரையோ ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இங்க கூட்டிட்டு வந்தா, நாளைக்கு கண்டவங்கள ஃப்ரெண்டுன்னு கூட்டிட்டு வந்து இங்க வச்சானா நமக்கு தான் சிக்கலாயிடும்பா. அதுக்கு தான் சொல்றேன்,
பத்மினி, யாரும்மா வீட்டுக்கு வந்தா?
என் காலேஜ் மிட் சார், என் ஃப்ரெண்டு ஒருத்தைய நான் பார்த்தேன்னு சொன்னல, அவ என்னை தேடிக்கிட்டு நான் ஸ்கூல் போகிற வழியில் வந்திருந்தா. நான் தங்கியிருக்க இடம் அவளுக்கு தெரியட்டுமேன்னு தான் வீட்டை காட்ட கூட்டிட்டு வந்தேன். நான் வரைஞ்சி வச்சிருக்க அப்பா அம்மா படத்தையும் அவளுக்கு காட்டினேன் சார். அதை அவளையும் மொபைலில் ஃபோட்டோ எடுத்துக்க சொன்னேன். நாளைக்கு என் பாட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு அவளும் எனக்கு ஹெல்ப் பண்ணலாம் இல்லையா? ஆனால் அவள் வந்த உடனே கிளம்பி போயிட்டா சார்.
யாரையும் கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு சொல்ற, நீ என்னடான்னா வந்ததும் கிளம்பி போயிட்டான்னு சொல்ற.
அம்மா, பத்மினி தன்னோட ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்ததுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? இதெல்லாம் ஒரு குறைன்னு பேசிட்டு இருக்கீங்க.
என்னடா பேசுற நீ? இன்னைக்கு வந்ததும் கிளம்பிட்டான்னு சொல்றா, நாளைக்கு அவ ஃப்ரெண்ட் அரை நாள் தங்கிக்கிட்டுமான்னு கேப்பா, அப்புறம் தன் கூடவே என் ஃப்ரெண்டு தங்கிக்கிட்டுமான்னு கேப்பா. இன்னைக்கு ஒரு பொண்ணை ஃப்ரெண்டா கூட்டிட்டு வந்தவ நாளைக்கு ஒரு பையனை ஃப்ரெண்டா கூட்டிட்டு வர மாட்டான்னு என்னடா நிச்சயம்?
போதும், நிறுத்துங்கம்மா. ஏமா ஒருத்தர் மட்டமா பேசுறதுக்கு ஒரு அளவில்ல?
நீங்களா கற்பனை பண்ணி எது வேணா பேசுவீங்களா? தன்னோட ஃப்ரெண்டை வீட்டை காட்டுறதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கா, அது ஒரு குத்தமா என்ன? ஏமா உங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன வேணா பேசுவீங்களா?
போதும், நிறுத்துன. இப்ப எதுக்காக அம்மா சத்தம் போடுற? அவங்க ஒரு விஷயம் சொன்னா காது கொடுத்து கேட்கணும், என்ன ஏதுன்னு விசாரிக்கணும், அதுல உள்ள நியாயத்தை புரிஞ்சுக்கணும். அத விட்டுட்டு இவளுக்காக அம்மாவை திட்டக்கூடாது.
இதை பாரு, உங்களை சத்தம் போடணும் திட்டணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா என்ன? நீங்க பேசுறதெல்லாம் ஏற்கு மாறா பேசினா எனக்கு கோவம் வராது?
வரும்டா வரும். எங்களை தவிர மத்த எல்லார்கிட்டையும் இளிச்சவாய் மாதிரி பேசிக்கிட்டு இருப்பேன். ஆனா எங்களை கண்டா கோவம் வள்ளு வள்ளுன்னு வரும். ச்சே, உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு. வாடி போலாம்.
மா பத்மினி, குழந்தைக்காகன்னு சொல்லி உன்னை இங்க கூட்டிட்டு வந்துருக்க கூடாது. ஆசிரமத்திலேயாவது நீ நிம்மதியா இருந்திருப்ப.
சார், குழந்தை முகத்தை பார்க்கும்போது எனக்கு இதெல்லாம் பெரிய கஷ்டமாவே தெரியல சார். நான் வேணா என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிடுறேன், இனிமே இங்கே வர வேண்டான்னு.
சேச்சே வேண்டாம், அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாமா. நீ அப்படி சொன்னா உன் ஃப்ரெண்டு என்ன தப்பா நினச்சிக்குவாங்க. சரி, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்றியா, உங்களுக்கு பேர் எதுவும் இல்லையா?
இருக்கு சார்.
என்ன பேரு?
மாதவி.
ஆ 1 மினிட். ஆ ஆ மாரியப்பன் சொல்லுங்க. ஓகே, என்னவா அதுக்கு? சரி, நான் வந்துடுறேன், வீட்டில் தான் இருக்கேன். ஆமாம், எத்தனை பேர்? நீங்கள் வண்டியை எடுத்துக்கங்க, நேராக ஸ்பாட்டுக்கே வந்துடுங்க. போலீஸ்காரங்கிட்டே வாலாட்டுறாங்களா? சரி, அவங்கள அப்படி தான் டீல் பண்ணணும்னா நாம் வேற என்ன செய்ய முடியும்? ஓகே மாரியப்பன், வந்துடுறேன். ஆ பத்மினி, ஏதோ பேசிகிட்டு இருந்தோம்ல.
சார். ஃப்ரெண்டு.
டாடி எனக்கு பசிக்குது டாடி, சீக்கிரம் வாங்க.
ஆ பத்மினி, நீங்கள் குழந்தைக்கு சாப்பாடு கொடுங்க, நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடுறேன். சரியா?
ம். நிஷா குட்டி, நீ வரைஞ்சு முடிச்சிட்டல, கலர் பண்ணிட்டாரு. நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன். கலர் பண்ணு.
பாட்டி, இன்னும் கொஞ்சம் போடவா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், போதும்.
சரி, ஓகே.
மாதவி, எல்லாத்தையும் எடுத்து உள்ள வச்சுடு.
ம்
தேவி இப்போ வந்தாலும் சாப்பிட மாட்டான்.
ம் சரி பாட்டி.
எடுத்து வச்சிடுறியா? ம்.
பாட்டி.
தேவ், இப்பதான்டா நானும் மாதவியும் சாப்பிட்டோம். நீ வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னியா, அதான் நீ வந்தா எப்படி சாப்பிடுவேன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து வைக்க சொல்லிட்டேன். நீ சாப்பிடுறியா? எடுத்து வைக்க சொல்லவா?
இல்ல பாட்டி. பாட்டி, எனக்கு ஒரு கிளாஸ் பால் மட்டும் என் ரூமுக்கு கொண்டு வா, நான் உங்ககிட்ட பேசணும்.
ஆ, ம், சரி. மாதவி, தேவுக்கு கொஞ்சம் பால் எடுத்துட்டு வரியா? ம்.
ம் சரி பாட்டி.
பாட்டி, இதான் சான்ஸ்னு பால்ல எதையாவது கலந்துட போறா, நீயே எடுத்துட்டு வா.
எதுக்கு எடுத்தாலும் அவங்கிட்ட ஏற்குமாற பேசுற. இப்ப பாரு, நீ எதுவும் செய்யலன்னு சொன்னா கூட அவன் நம்ப மாட்டேங்கிறான். இதுக்குதான் மரியாதையா பேசணும், ஒழுங்கா நடந்துக்கணும். சரி, நானே போய் பால் எடுத்துட்டு போறேன்.
ம். ச்சே, பாட்டிக்கிட்ட ஏதோ தனியாக பேசணும்னு சொல்கிறான், என்னவா இருக்கும்? அது கண்டுபிடிச்சே ஆகணுமே.
தேவ்.
ஆம் பாட்டி, நம்ம பேசுறத மாதவி மறைஞ்சு நின்று ஒட்டு கேப்பா.
ம்,
நீ போய் கதவை சாத்திட்டு வா.
ஆ, என்னப்பா?
பாட்டி, நாளைக்கு கல்யாணத்துக்கு நாள் குறிக்க நம்ம பவித்ரா வீட்டுக்கு போகல.
ம், ஏண்டா இனிமே எந்த பிரச்சனையும் வராது, நாளைக்கு எல்லாமே முடிஞ்சிரும்னு நம்பிட்டு இருந்தேன். இப்ப நீ என்னடானா திடீர்னு குண்டு தூக்கி போடுற? என்னடாச்சு உனக்கு?
ஐயோ பாட்டி, நாளைக்கு நாள் குறிக்கத்தான் போறோம்.
ம்.
ஆனா நம்ம பவி வீட்டுக்கு போகல.
பின்ன?
பவியும் அவ ஃபேமிலி மொத்தமும் இங்க வரப்போறாங்க பாட்டி.
ச்சே,
நாம இங்க வச்சுதான் முடிவு பண்ண போறோம். நாளைக்கு விசேஷம் வச்சிருக்கோங்கிறது இது வரைக்கும் மாதவிக்கு தெரியாதுல்ல?
தெரியாது.
ஆமா பாட்டி, ஆனாலும் இந்த விஷயத்த அவ மோப்பம் பிடிச்சிருவா.
ஆ,
நாளைக்கு ஏதோ ஒரு ரூபத்துல தடங்கள் உண்டு பண்ணணும்னு அவ நினைப்பா. அதுக்கு இடம் கொடுக்க கூடாதுன்னு தான் இன்னைக்கு நானும் பவியும் கலந்து பேசி இந்த முடிவுக்கு வந்தோம். இந்த ஐடியா கூட பவி கொடுத்ததுதான்.
அப்படியா? நல்ல விஷயம்தான். சரி, காலையில அவங்கெல்லாம் வந்துட்டோம். அதுக்கு என்ன ஏற்பாடோ அதெல்லாம் நான் செஞ்சிடுறேன். சரியா?
ஓகே ஓகே
எதுவுமே கேட்க மாட்டேங்குதே.
பாட்டி, எக்காரணம் கொண்டும் மாதவிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது. இப்போ கூட நம்ம பேசுறத அவ வெளியில நின்று ஒட்டு கேட்கலாம். ரொம்ப கவனமாயிரு.
ம்.
அவங்க எல்லாரும் நம்ம வீட்டுக்குள்ள வரும்போதுதான் அவளுக்கு இந்த விஷயம் தெரியணும். என்ன பாட்டி?
சரிடா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். சரியா? இந்தா பாலை குடிச்சிட்டு தூங்கு. என்ன, காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும்ல?
ஓகே
சரியா?
ஓகே பாட்டி, Good night.
ம். Good night.
என்ன பாட்டி, நீங்களும் உங்க பேரனும் அப்படின்னு ரகசியம் பேசுனீங்க?
ரகசியம்னு நீயே சொல்லிட்ட, அப்புறம் எதுக்கு அதை பத்தி கேக்குற?
நான் உங்க பேத்தி தானே, என்கிட்ட கூடவா மறைக்கணும்?
எப்படி இருந்தாலும் உனக்கு தெரியதான் போகுது. எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன். Good night.
ம். ஏ கிழவி, என்கிட்டயே மறைக்கிறீங்களா? அப்போ எனக்கு தெரியாம ஏதோ ஒரு வேலை நடக்குது, அது என்னன்னு கண்டுபிடிக்கிறேன். பத்மினி விஷயம் வேற என்னாச்சுன்னு தெரியல. தீனாக்கு ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதுதான். ரிங் போயிட்டே இருக்கு, ஏன் எடுக்க மாட்டேங்கிறான்?
என்னப்பா பொண்ணு கோலம் போடுறதே இப்படி அதிசயமா பாத்துட்டு இருக்கீங்க?
<laughs> தினமும் தான் பார்க்கறேன். அதிகாலையில எழுந்து வாச தெளிச்சு கோலம் போட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்து வேலைக்கு போய் ராத்திரி தூங்குற வரைக்கும் உன்னையே தாம்மா பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா. நீ கல்யாணம் ஆகி போனதும் இந்த வேலையெல்லாம் யாரும்மா பார்க்க போறா? இது போல அப்பாவாலையும் இது போல பார்க்க முடியாதேம்மா.
அப்பா, நான் தான் உங்களுக்கு சொல்றேனே, நீங்க என் கூட தான் வர போறீங்க. உங்க மக சந்தோஷமா வாழ போறத நீங்களும் பக்கத்துல இருந்து பார்க்க தான் போறீங்க. வாங்கப்பா, காஃபி போட்டு தரேன்.
ஆ சரிம்மா,
தனோ,
அம்மா சொல்லுங்கம்மா.
தம்பி எழுந்துட்டானா?
தூங்கிட்டு தாம்மா இருக்காரு.
சரி, நீ எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டல்ல?
ஆ, ரெடி பண்ணிட்டேம்மா.
சரி, நீ போய் வேலையை பாரு, நான் போய் அவனை எழுப்புறேன். ம்.
சரிங்கம்மா.
அப்பா,
தேங்க்யூம்மா.
அண்ணா காஃபி
ஹாய், thank you.
இந்தாங்க. எல்லாரும் ரெடி ஆயிட்டீங்களா? இன்னும் கொஞ்ச நேரத்துல கால் டாக்ஸி வந்துரும்.
நாங்க ரெடி பவி, நீ தான் இன்னும் கிளம்பாம இருக்க.
2 மினிட்ஸ்ல ரெடி ஆயிடுறேன்.
தேவ், டேய் தேவ்,
என்ன பாட்டி?
என்னடா இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்க? எல்லாரும் வராங்கல்ல?
யார் வரா?
ஏய், பவித்ரா வீட்ல வராங்கல்ல?
ஆமா இல்ல, சாரி சாரி பாட்டி, ஒரு 2 மினிட்ஸ் இருங்க, ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் எழுந்து குளி, சீக்கிரம். சரி, குளிச்சுட்டு வந்துரு என்ன?
ஓகே பாட்டி. பவி வரால. ஏ.
நீ இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். நீ ஒருத்தி இல்லாததுதான் குறையா இருக்கு. உன் பொண்ணு கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு அவளை நீ ஆசீர்வாதம் பண்ணணும்.
தீனாவா? ஹலோ,
Good morning.
நேத்து நைட்டு கால் பண்ணதுக்கு இப்பதான் கூப்பிடுவியா?
அது தண்ணி கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு, தூங்கிட்டேன். இப்பதான் மிஸ்டு கால் பார்த்துட்டு கூப்பிடுறேன். அம்மா, எதுக்கு கால் பண்ண?
இது என்ன கேள்வி? அந்த பத்மினி என் கழுத்துக்கு கத்தியா என்னை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கா. உன்கிட்ட தான் சொன்னேன்ல,
ஆமா.
அவ இன்ஸ்பெக்டர் பாண்டிய வீட்டுல இருக்கா. காஃபில மயக்க மருந்து கலந்ததுல அந்த ஆளுக்கு என் மேல சந்தேகம். அது மட்டும் இல்ல தீனா, பத்மினி தான் அப்பா அம்மா போட்டோவை அச்சு அசலா அவர் வீட்டுல வரைஞ்சு வச்சிருக்கா. இங்க கிழவி அந்த போட்டோவை பெரிய சைஸ்ல ஃப்ரேம் பண்ணி ஹால்ல வச்சிருக்கா. பாண்டிய வந்து அந்த போட்டோவை பார்த்தா அவ்வளவுதான், என் வேஷம் கலைஞ்சிரும். அதனாலதான் சொல்றேன், சீக்கிரமாவே பத்மினியை இந்த ஊரை விட்டு பேக்கப் பண்ணி ஆகணும். நீ என்ன பண்ணிருக்கன்னு இத பத்தி கேட்க தான் கால் பண்ண, நீ எடுக்கல. நான் இங்க நெருப்பு மேல நின்னுட்டு இருக்கேன் தீனா.
ஏய் மாதவி, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டியா? காலையில லபோ லபோ லபோன்னு கத்திக்கிட்டு கிடக்குற. இது பார், நான் ஏற்கனவே 2 பேரை பாண்டியன் வீட்டுக்கு அனுப்பிட்டேன்.